நோ, அந்த கேள்வி மட்டும் கேட்டுறவே கூடாது, அந்த கேள்வி மட்டும் கேட்டுறக்கூடாது.
ஆமா தம்பி, என்ன வேலை பார்க்குற?
கேட்டான்டா கேள்வி. என்னடா
என்னடா மறந்துட்டியா? நாளைக்கு பெட் மேட்ச் இருக்கு, வந்துரு.
நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குடா, ஆஃபீஸ் போகணும். ஏரியா ஃபேன்ஸ்
ஆபீஸா? ஒரு வருஷம் வீட்டுல சும்மா தான் உட்காந்துருக்க, ஏன்டா காமெடி பண்ணிட்டு இருக்க? நாளைக்கு வந்துரு.
இல்லையாமா,
மச்சான், வேற ஏதாச்சும் ஜாப் ட்ரை பண்ணணும்டா.
வேலையே இல்ல.
ஓகே, நான் டெல்.
வாய முறா கிறுக்கு. பாடு, எனக்கு வேலை இல்லை வேலை இல்லைன்னு கேட்குறிய, உனக்கு வேற வேலை இல்லை? நாங்க வேலைக்கு போனா என்ன போலனா உனக்கு என்னடா? ஏன்டா மயிறு, உனக்கு என்னடா தெரியும் என்னை பத்தி? நீங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நாங்க எந்த வேலைக்கும் போகாம வீட்டிலே சும்மா உட்காந்துருக்கோம்னா? நேத்தோட 63வது இன்டர்வியூ. நான் இன்டர்வியூ போகாத கம்பெனியே இல்லை இந்த ஊர்ல. இருந்தாலும் வேலை கிடைக்கல, நான் என்னடா பண்ண முடியும்? அன்னைக்கு என்னமோ சொன்னியே, நல்ல எஃபர்ட் போட்டு தேடினா நல்ல வேலை கிடைக்கும், அப்படிதானே? மயிரில் கிடைக்கும். இங்க வெறும் ரெக்கமெண்டேஷனும் காசும் மட்டும்தான் பேசுது, வேற எதுக்கும் ஒரு வேல்யூ மண்ணும் கிடையாது. காலேஜ் முடிக்கும் போது என்னென்னோ நினைச்சேன், நல்ல வேலைக்கு போறோம், நிறைய காசு சம்பாதிக்கிறோம், நல்லா அப்படியே செட்டில் ஆகுறோம்னு. ஆனா காலேஜ் முடிஞ்சோடனே ரியாலிட்டி செவிலே ஒன்று விட்டுச்சு பாரு. அப்ப புரிஞ்சது லைஃப்னா என்னன்னு. வாழ்க்கையை பார்த்தா ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ பயமா இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் விட உங்களெல்லாம் பார்த்தா தான்டா இன்னும் பயமா இருக்கு. என்ன மாதிரி ஒருத்தன் கிடச்சிட்டா போதும், ஃபுல் ஜாலி உங்களுக்கெல்லாம். அவன்கிட்ட 100 கேள்வி கேட்டு அவனை மிச்சவனோட கம்பேர் பண்ணி மொத்தமாக செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் உடச்சு கையில் கொடுத்துருவீங்க. உங்களுக்கெல்லாம் பயந்தே எங்கேயும் போக முடியறதில்ல. இதில் ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் சுத்தம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறப்ப பாதி நேரம் உண்மையிலே நமக்கு இதெல்லாம் வருமா வராதா, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம வேஸ்ட் தான் போலன்னு அவ்வளோ செல்ஃப் டவுட் வருது. ஒரு பையனோட குறைஞ்சபட்ச ஆசையே அவங்க அப்பா அம்மாவுக்கு எதாவது பண்ணணும், அவங்கள கொஞ்சோண்டு சந்தோஷப்படுத்தணுங்கிறது தான். ஆனால் இதில் எதுவுமே பண்ணதில்லைன்னு நினைக்கும் போது அவ்வளோ வலிக்குது. ஆனால் இதெல்லாம் மீறி லைஃப்பில் ஜெயிச்சிருவோன்னு ஒரு சின்ன ஹோப்போட நாங்களே எங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி வந்து நின்னா இப்படி கிறுக்கு புண்டையாட்ட கேள்வி கேட்க.